ஐயோ குரங்கு!
அடடே ஆஞ்சநேயரே, ஆஞ்சநேயா அப்பா அனுமந்தையா, அப்பா ஆஞ்சநேயா, என் கடைக்கு முதல் தடவை வந்திருக்கேன். என் கடையை நல்லபடியா காப்பாத்தி கொடுப்பா.
ஐயோ குரங்கு மாமி, மங்கி.
மங்கி இல்லடி, ஆஞ்சநேயரு.
இது யாரோட குரங்கு?
நம்முடைய குரங்கு.
சினிமாவில நடிக்கிற குரங்கு மாதிரியே இருக்குது.
நான் இல்ல, அது
இல்ல அப்படியா?
மூடு போய் உக்காரு. நேத்து தான் ஒரு ஹிந்தி படத்துல ஆக்ட் பண்ணிருக்கு. இதுக்கு ஜோடியா ஒரு பொட்ட குரங்கு ஆக்ட் பண்ணிருக்கு. ரெண்டுக்கு சேர்ந்து டூயட் சாங் வேற எடுத்திருக்காங்க. பிரேக்ல பேசிக்கிட்டு இருக்கப்ப ஒண்ணு ஒண்ணு கவர் பண்ணி கவர் பண்ணி பேசிக்கிட்டு இருந்துச்சு. கட் பண்ணா கவர் கடையில வந்து உட்கார்ந்துருக்கு.
ஏ குரங்குக்கு நகை வாங்கி போடக்கூடாதா? அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் எல்லா நடிகைகளும் என் கடை கவரிங் நகையில வாங்கி போட்டுக்கிட்டு தான் மினுக்குனாளுங்க.
ஏமா இது என்ன குடிக்கிறது தண்ணியா? ஒரே ஒரு கிளாஸ் கிடைக்குமா? ஏமா அட நான் என்ன தமிழ்நாட்டுக்கா தண்ணி கேட்டேன்? குடிக்க ஒரே ஒரு கிளாஸ் கேட்டமா?
அம்மா கிட்ட தண்ணி கேட்டா அப்பா ஞாபகம் வந்துடும்.
அப்பா ஞாபகமா? ஓ, அவர் எல்லாத்தையும் இதுல விட்டவரா?
யார பார்த்து என்ன வார்த்தை சொன்ன? என் புருஷன் குடிப்பாரு, அவர் தெய்வம்.
ஒரு நாள் எங்க அப்பா வெளியில அலைஞ்சிட்டு வந்து எங்க அம்மா கிட்ட தண்ணி கேட்டாங்களா, எங்க அம்மா தண்ணி கொண்டு வந்து லேட் ஆயிடுச்சா, அதனால எங்க அப்பா கோச்சிக்கிட்டு போயிட்டாரு. அதனால எங்க அப்பா கிட்ட யார் தண்ணி கேட்டாலும் எங்க அம்மா அழுகுறாங்க.
அழுகாதம்மா, அழுகாத. அது சரி, அப்ப இதுல இருக்குது என்னது?
Apple juice.
Apple ஜூஸா? சரி அது இருக்கட்டும். உங்க அப்பா அந்த வீட்டை விட்டு கோச்சிட்டு போனார்ல, அவர் இப்ப எங்க போயிருப்பாரு? ஓ, ஒருவேளை பட்டாளத்துக்கு போயிருப்பாரோ?
ஆமா, என் எதுக்கு நின்னு சண்டை போடுறதுக்கே பயப்படுவாரு. இவரு பட்டாளத்துல போய் கிழிக்கிறாரா?
அது சரிம்மா, இந்த பொண்ணு உங்க டாக்டர் சார்?
என் பொண்ணு சீக்கிரம் மாப்பிள்ளை கிடைச்சா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன்.
அப்படியா? அம்மா, நீங்க எடுத்த முடிவு நல்ல முடிவு, அதையே ஃபாலோ பண்ணுங்க. நீ ரொம்ப அழகா இருக்க.
அப்பா தம்பி,
இந்த புறப்பட்டேன்.
ஆமா ரசத்தி, நீ உட்கார்.
The point is to need confidence and not qualification. You see, the country is running through a very bad law and order situation. The police are running, criminals are running, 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 not catching. This particular situation is very bad for the country. So the most important thing is not concentration, not qualification, but confidence. Am I right? <laughs> என்னடி பாக்குற? என்னடா அவன் பைத்தியக்கார மாதிரி சிரிக்கிறான் பாக்குறியா? பைத்தியம் தாண்டி. தினம் ஒன்னைய நினைச்சு உன் பின்னாடி சுத்தினேனே, நான் பைத்தியம்தான். Hi dear, I love you. நான் உன்னை காதலிக்கிறேன். மே தும்சே பியார் கர்த்தா ஹூம். ஓ, எந்த பியூட்டி ஃபிகரனோ ஏவே ఇన్ని భాషల మాట్లాడతాను. ఏ ఊరు నీవే? எந்த ஊரினே? தனியா புலம்ப விட்டுட்டேரு. பெண்ணே அபிராமி, அழகு தேவதையே, நான் காலமெல்லாம் உன்னை காணவே கண்களை பெற்றேன். எந்த மோதலுக்கும் பயமுறுத்தலுக்கும் நான் பயப்பட மாட்டேன். கல்லும் முள்ளும் நிறைந்த கரடு முரடான பாதையில நான் வருஷ கணக்கா நடந்து வந்திருக்கேன்.
ஏ மிஸ்டர், நீயா? நான்சென்ஸ். பக்கத்துல படிக்க முடியல, கத்து பேசி பழகணும்னா கடலுக்கோ குளத்துக்கோ போக வேண்டியதானே?
நான் என் வீட்டுல நடிக்கிறேன், கத்தி பேசுவேன், உனக்கே கோவம் வருது?
பக்கத்துல இருக்கிற நாங்கெல்லாம் படிக்க வேண்டாமா?
இருபத்தி நாலு மணி நேரமும் நடிக்கிறதா என்னோட சிந்தனை. நான் நடிக்கணும்னா கத்தி பேசி தான் பழகணும். நீ படிக்கணும்னா காதை பொத்திக்கிட்டு படி. என்னோட சுதந்திரத்துல நீ தலையிடாத.
என்னோட சுதந்திரம் என்னன்னு நான் காட்டுறேன்.
எக்கா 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 நீ புது சொக்கா வைங்க.
என்னடா இதெல்லாம்?
கொரோனா
எல்லாம் என் திவ்யாவுக்கு தான்.
அப்படியா?
ஆப்பிள், சாத்துக்குடி, சப்போட்டா, திராட்சை எல்லாம் என் திவ்யா ஜூஸ் பிழிஞ்சு குடிக்கத்தான்.
இதெல்லாம் எதுக்குடா?
இங்க பார், நல்லி சிலுக்கு, குமரன் மினுக்கு, காஞ்சிபுரம் தட்டு, பனாரஸ் பட்டு, திவ்யா நீ கட்டிக்கிட்டு திருவள்ளம் வளம் வரணும், நான் வேடிக்கை பார்க்கணும். திவ்யா எப்படி இருக்கு?
மாமா, இப்ப நீ குடிச்சிருக்க, நாளைக்கு பேசு, நான் பதில் சொல்றேன்.
குடிச்சா தான் நீ குஷ்பு மாதிரி தெரியுற, குடிக்காம என்னத்த பேசப்போ?
அட ஓஹோ.
vijay, இந்த போட்டோகிராபர் இருக்காரே சாதாரண ஆள்லப்பா, ரொம்ப ராசியான ஆளு. எப்படின்னு கேக்குறியா? மணிக்கொரிலா, நக்மா, ஸ்ரீதேவி, சில்பா செட்டி, நம்ம மீனா, நம்ம ரோஜா, இவங்கெல்லாம் இவர் கைப்பட்டனாலாம் டாப்ல இருக்காங்க.
இவரு கை மேல பட்டதுனாலயா?
இப்படி கைப்பட்டா செருப்படி வாங்கில செத்து போயிருப்பாரு. அது இல்ல, கேமரால இருக்கு சுச்சி இருக்கு பாரு, அதுல கைப்பட்டனாலே சொல்ல வந்தேன்.
ஓஹோ அப்படியா? இப்ப நான் என்ன செய்யணும்?
அதான் அதான் இப்ப நான் சொல்ற மாதிரி நீ போஸ்ட் கொடுக்கணும். ஓகே ஓகே கே.
சரி.
இப்பயாச்சும் டைரக்ட் பண்ற வாய்ப்பு கிடைச்ச. இப்ப இந்த ரைட் காலை தூக்கிட்டு லெப்ட் காலை பின்னால தோல்ல தூக்கி போடு.
டேய்,
போஸ்பா.
எந்த காலு?
இந்த காலை தூக்கு, இந்த காலை பின்னால போடுன்னு.
டேய், எப்படிடா போடுறது?
எப்படியோ தலைகாலம் ரெண்டு ரெண்டு காலம் தூக்கி நில்லுப்பா. போட்டோ வேணுமா இல்லையா? நீ நடிக்க வேணாமா? பெரிய ஆளா வேணாமா? ஏன் பஞ்சம் தீர வேணாமா?
கொஞ்சம் சார், முகத்தை முகத்தை. Ready ready sir, ready ready.
ஆ ready.
என்ன சார் கிளிக் பண்ணும்போது முகத்தை சுழிச்சிட்டீங்களே?
முகத்துல ஏதோ ஒளி பட்டுருச்சு.
அட அது வேற ஒண்ணும் இல்லப்பா, சூரிய ஒளியா இருக்கும். Ready ready.
Ready ரெடிப்பா ரெடி. என்னப்பா அது மறுபடியும் கண்ணை சுருக்கிட்டு?
மறுபடியும் ஏதோ ஒளி பட்டுருச்சுண்ணே.
அது ஒளிமயமான எதிர்காலம் எங்க இருந்து தெரியுது போல் இருக்கு. ஏன்னா போட்டோகிராபர் ராசியானவர்னு சொன்னல, அதான் போல் இருக்கு. Stop stop stop. ஒளி எங்க இருந்து வருதுன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த ஒளிமயமான எதிர்காலம் எதிர் வீட்டு மொட்டை மாடியில இருந்து வருது. இந்த வந்துடுறேன்.
என்ன கிண்டல? ஒரு அழகான இளைஞனை ஹீரோ ஆக்குறதுக்காக அவன் என்ன படாத பாடு விட்டு போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான். நீ என்னமோ கண்ணாடி எடுத்து மூஞ்சில மூஞ்சில காட்டுறிய.
இது ஏன் மொட்டை மாடி, ஏன் கண்ணாடி? நான் எங்க வேணாலும் காட்டுவேன். அதை கேட்கறதுக்கு நீ யாரு?
உன் கண்ணாடியை நீ எங்க வேணாலும் காட்டு, ஆனா ஏன் ஹீரோ மூஞ்சில காட்டாத. உன் வயசுல பொண்ணெல்லாம் கண்ணு தான் அடிக்கும், நீ கண்ணாடியால அடிக்கிறிய. மானம் வேற ஆள வச்சுக்க.
உன் கண்ணாடிய ஒரே அடியில நொறுக்கிடுவேன்.
நொறுங்க நொறுங்க. நேத்து நான் படிக்கும் போது நீ டிஸ்டர்ப் பண்ணல, அதான் இப்ப நீ போட்டோ எடுக்கும் போது நான் டிஸ்டர்ப் பண்றேன்.
மூஞ்சிய பாரு. ஏய், என்ன வேணும்?
மாப்பிள சான்ஸ் பிடிக்க கிளம்பிட்டாப்ல இருக்க. மருமகளையும் ஏத்தி அழைச்சிட்டு போ. பிஞ்சிட்டு காலியா தான் இருக்குதே. She is lucky girl. அவ கை உங்க மேல பட்டா நீங்க எங்கேயோ போயிருவீங்க.
ஏறு ராணி ஏறு.
ஏய், வரும்போது ஒரு ஆஃப் வாங்கிட்டு வாடி.
இவங்களோட பெரிய தொந்தரவா போச்சுப்பா.
ஏய் பாத்தியாடி மாப்பிள எப்படி கலக்கிட்டு போறாருன்னு? கவலைப்படாதடி, ராத்திரி இந்த பக்கம் தானே வரணும்.
ஏய், ஏழு மணிக்கு எல்லா கடையும் மூட சொல்லுங்க. கொஞ்சம் செட்டப் பண்ணி வைங்க. நீங்களும் கெட்டப்ப வாங்க.
ஓகே ராணி, அசத்திருவா.
Sir good morning sir. Sir நான் வந்துட்டேன், சீக்கிரம் பிக்ஸ் பண்ணிக்கங்க, டைம் இல்ல, அப்புறம் பின்னால வருத்தப்படாதீங்க. அப்புறம் சார் உங்களுக்கு கால் சீட்டு மந்த் எண்ட்ல வேணுமா மந்த் பிகினிங்ல வேணுமா? இல்ல ஏன்னா பாம்பே, கல்கத்தா, குஜராத், தெலுங்கு, கன்னடா ஆல் லாங்குவேஜ்லயும் வெரி பிஸி சார். சார் அது இருக்கட்டும் சார், இது தமிழ் கம்பெனி தானே? இல்ல சார், நீங்க எல்லாம் தமிழர்கள் தானேன்னு கேட்கிறேன்.
ஆமா
கரெக்ட், நானும் தமிழன் தான். இந்த தமிழ் மண்ணில் பிறந்ததுக்காக ஒரே ஒரு தமிழ் படம் பண்ணலாம்னு ஆசைப்படுறேன். அது உங்களுக்கே பண்ணலாம்னு நினைக்கிறேன். எப்படி?
என்னது ஹிந்தி மலையாளம்? இவன் மூச்சுக்கு ஹீரோவா?
அவசரப்படாத, அரசியல்வாதி மேடையில உளற மாதிரி உளறிட்டு இருக்கான். முழுசும் உளரட்டும்.
நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியுது. வேணா போட்டோ பாருங்களேன், என்ன கிளாமர்னு பாருங்க.
சார் அட்வான்ஸ் வாங்கிக்கிறீங்களா?
சார் கூப்பிட்டீங்களா? ஓஎஸ்
பிளாக்ல வேணுமா ஒயிட்ல வேணுமா?
ஓ அதை கேட்கறீங்களா? பிளாக்க பேக்ல கொடுத்துருங்க, ஒயிட் ஃப்ரண்ட்ல கொடுத்துருங்களேன்.
எல்லாம் மொத்தமா கொடுத்துருவோம்.
ஓகே
சார் ஒரே ஒரு சிகரெட்.
இது இங்கே இருக்கட்டும், உள்ள எல்லா வசதியும் இருக்கு.
அப்படியா? ரொம்ப சௌரியமா போச்சு.
உள்ள வாங்க
வாங்க.
அம்மா, ஐயோ, ஆத்தா, அப்பா, ஐயா, அப்பா, ஐயா, அம்மா, ஐயா, ஐயா, குத்தாதீங்க, குத்தாதீங்க, ஐயோ, அப்பா, ஐயா, ஐயா, அப்பா, ஐயோ, கீழே மிதிக்காதீங்க, ஐயோ. சார் தெரியாம பண்ணிட்டேன் சார், நான் வரமாட்டேன் சார், வரமாட்டேன் சார்.
என்னடா பிளாக் ஒயிட் பிளாக் ஃப்ரண்ட் மொத்தமா வாங்கிக்க.
தேவாங்குமார்
வருவியாடா?
புடி, எழுந்துடா, ஒழுங்கா எழுந்துடா. ஏண்டா ஹீரோவுக்கு புதுமுகம் தேவைன்னு சொன்னா குரங்கு படத்தையா காட்டுற? கிறுக்கு பயல.
ஆஞ்சநேய பிலிம்ஸ் போட மாட்டோம்னா எவன் குரங்கு படம் கொண்டு வராம இருப்பா? சரி அது போகட்டும். நம்ம தேவர் பிலிம்ஸ்லயும் நம்ம ராமநாராயண கம்பெனிலையும் வாயிலா பிராணி அடிச்சு பணம் எடுத்து சம்பாதிக்கலையா? உங்களுக்கு அறிவு இல்லைன்னா அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? அவசரப்படாதயா.
ஏண்டா நாயே, இனிமே இந்த போட்டோவை கொண்டுட்டு கம்பெனி பக்கம் வந்த நானே ஏறி மிதிச்சு கொன்னுருவேன். போடா.
போறேன்.
என்ன மறுபடியும் வரேன்? அடி பத்தாதா
எங்க ஒரு சின்ன சந்தேகம்ங்க.
என்ன?
நீங்க சினிமா படம் எடுக்கிறதுக்கு முன்னால எதுவும் கொத்தனார் வேலை பாத்தீங்களா?
ஏன்
இல்ல முதுகுல ஜன்னலே வச்சு விட்டுருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
இன்னொரு நிமிஷம் நின்னு வச்சுக்க, வாசக்கதை வச்சு உள்ளே பூந்து அடிப்பேன்.